நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
மாவட்ட அளவிலான டேக்வோண்டா போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி ராஜன் உள் விளையாட்டு அரங்கில் மாவட்ட அளவிலான சாம்பியன்ஷிப் டேக்வாண்டா போட்டிகள் நடைபெற்றது. சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் என்ற பிரிவுகளில் வயது அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றன. லிங்க் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெற்ற இந்த போட்டிகள் ஆண் பெண் என தனித்தனியாக நடத்தப்பட்டன. பழனி, ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர், திண்டுக்கல், நத்தம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பிற பகுதிகளிலிருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் முதல் 3 இடம் பிடித்த வீரர் வீராங்கனைகளுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இதில் முதலிடம் பிடித்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் அடுத்து நடைபெறும் மாநில போட்டிகளில் பங்கேற்பார்கள் என தெரிவித்தனர். மேலும் இந்த சாம்பியன்ஷிப் போட்டிக்கு டேக்வாண்டா சங்க மாநில தொழில்நுட்ப இயக்குநர் கணேசன், நடுவராக பாரத் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை சர்வதேச நடுவர் பிரேம்நாத் போட்டிகளை ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். இறுதியாக வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டு பத்திரம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவில் பயிற்சியாளர்கள், நடுவர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள், பெற்றோர்கள் என பலரும் போட்டிகளில் பார்வையாளர்களாக கலந்து கொண்டு விளையாட்டை கண்டு ரசித்தனர்.